சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமவோம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு பதினோராயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஐந்து, தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி இரண்டு, பங்குனி திங்கள் ஐந்தாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் பத்தொன்பது புதன்கிழமை, ஐந்தாம் தேய்பிறை இரவு பதினோரு மணி வரை, விசாகம் விண்மீன் மாலை ஏழு மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து ஆயிரத்தி முப்பத்தி ஐந்தாவது திருக்குறள். இரவார் இறப்பார்க்கொன்று ஈவர் கரவாது கை செய்து ஊன் மாலையவர். பங்குனி திங்கள் கயல் வடிவ மீன வீடு, தலம் திரு பரிதிநியமம், மூன்றாம் திருமுறை. நீர் உள்கு புன்சடை நின்றிளங்க நெடுவெண் மதிசூடி தார் உள்கு மார்பிலில் வெந்நீரணிந்து தலையார் வழிதேர்வர் ஏர் உள்கு சாயல் எழில்கவந்த இறைவற்கிடம் போலும் பார் உள்கு தொல்வுகளால் விளங்கும் பரிதின் நியமமாமே. புதன்கிழமை திருவெண்காடு ஐந்தாம் திருமுறை. பற்றவன் கங்கை பாம்பு மதியுடன் உற்றவன் சடையான் உயர் ஞானங்கள் கற்றவன் கயவர் புறமோரம்பால் செற்றவன் திருவெண்காடடை நெஞ்சே. திருநீலகண்ட நாயனார், தாயுமானவர், திருப்போரூர் சிதம்பர அடிகளார், புத்தர், நம்மாழ்வார், அன்னமாச்சாரியார், திருவாய்மொழி நம்பி, நந்தீஸ்வரர், குதம்பை சித்தர், சிரவை சன்னிதானங்கள், சிரவை சுந்தரமடிகளார், வேளச்சேரி சிதம்பர பெரிய சுவாமிகள் ஆகிய அருளாளர்களோடும் திருக்காராயில், திரு நின்றியூர் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய முறவடிவ விசாகம் விண்மீன் ஏழாம் திருமுறை. வஞ்சம் கொண்டார் மனம் சேரகில்லார் நறு நெய் தயிர் பால் அஞ்சும் கொண்டு ஆடிய வெட்கையினார் அதிகைப்பதியே தஞ்சங்கொண்டார் தமக்கு என்றும் இருக்கை சரணடைந்தார் நெஞ்சம் கொண்டார்க்கிடமாவது நம் திருநின்றியூரே. சிவஞான போதம். அவனவள்ளது எனும் அவைமூவினமையின் தோற்றிய திதியே ஒடுங்கி மனத்துளதா மந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்படுவல் அவிரோத உந்தியார். பதினைந்து. புறப்பற்றெலாம் தூரப் போக்கி மீட்டு என்னாது உறப்பற்றின் மெய்யுணர்வு உந்தீ வர ஓடும் அகப்பற்று என்று உந்தீ வர.
பதிற்றுப்பத்தந்தாதி. குரு ஆதி சிவப்பிரகாசர் கொங்கு நாட்டுத் தல வழிபாட்டில் தெருகிய சிந்தையற்காதிரிச் செங்கோட்டினில் கல்நந்தி கடலை அறிந்திடப் புரிந்தார். அவரடி போற்றி மனம் நெகிழ்ந்திருந்து திருமிகு பேரூரில் திருமடம் தவத்தினக்கு இயற்றிய தலைவா என ஓதி துதித்து அகம் நெகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.